Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணுன்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அதோட ஒரு பார்ட்டாக லாஸ்ட் வீடியோவில் நம்ம வில்லை பற்றி பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூஷனாக இந்த வீடியோவில் நம்ம will registration, cancellation or revocation and probate of வில்லை பற்றி பார்க்க போகிறோம். Registration of will. Registration of will வந்து கட்டாயம் கிடையாது, but it is always recommended to get the will registered in the appropriate sub-registrar office. Section 18 of Indian Registration Act 1908 என்ன சொல்லுதுன்னா, எல்லா டாக்குமெண்ட்ஸும் மேண்டேட்டரியா ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற சில டாக்குமெண்ட்டை அன்ரெஜிஸ்டர்டாக கூட நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். அப்படி அந்த வில்ல எழுதின டெஸ்டேட்டர் அந்த வில்ல ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைச்சாருன்னா Section 40 of Indian Registration Act 1908 கீழே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த டெஸ்டேட்டர் அவர் எழுதின வில் வந்து கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும், அவரோட மறைவுக்கு அப்புறம் தான் மற்றவங்க அதை படிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவர் அந்த வில்லை ப்ராப்பராக சீல் பண்ணி ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவர் போய் டெபாசிட் பண்ணிடலாம். இந்த டெபாசிட்கான ரைட்டை வந்து Section 42 of Indian Registration Act 1908ல வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது cancellation or revocation of will. சிலருக்கு டவுட் இருக்கலாம், cancellation of will and revocation of will ரெண்டு வித்தியாச வித்தியாசமா இருக்கே. பட் இது வந்து ரெண்டுமே சேம் தான். கேன்சலேஷன் அண்ட் ரெவகேஷன் மாற்றி மாற்றி யூஸ் பண்றாங்களே தவிர ரெண்டுமே சேம் தான். ஒரு டெஸ்டேட்டர் அவர் எழுதின வில்ல கேன்சல் பண்ணணும்னு நினைச்சாருன்னா ரொம்ப சிம்பிளா அதை கிழிச்சாலோ இல்லை அதை எரிச்சாலோ அதை ஏதாச்சும் ஒரு வகையில டெஸ்ட்ராய் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிரும். பட் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன நோட் பண்ணோம்னா, ஒரு வில் வந்து ஆக்சிடென்டலா டெஸ்ட்ராய் ஆச்சுன்னா அது வந்து கேன்சலேஷன் கிடையாது. ஒரு வில்ல கேன்சல் பண்ணோம்னா அதை கேன்சல் பண்ணும் இல்லாட்டி ரிவோகேட் பண்ணும் அப்படின்ற இன்டென்ஷனோட கேன்சல் பண்ணாதான் அது ப்ராப்பர் கேன்சலேஷன் ஆகும். இந்த லீகல் டேர்ம்ல அனிமஸ் ரெவகேண்டி, அதாவது இன்டென்ட் டு ரிவோக் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் பேருக்கு வந்து நான் ஒரு உயில் எழுதுறேன் செட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸோட. பட் அந்த பையன் வந்து என்னை சரியா கவனிக்கல, அதனால நான் அவனுக்கு எந்த ப்ராப்பர்ட்டிஸோ போகக்கூடாதுன்னு நினைச்சேன்னா நான் எழுதின வில்ல நானே கிழிச்சு போட்டுடலாம், இல்லாட்டி நானே அதை எரிச்சிடலாம். ஸோ that அந்த வில் வந்து கேன்சல் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அவர் கையாலேயே புதுசாக ஒரு வில் எழுதுனா அவர் எழுதின பழைய வில் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு பையன் இருக்கான், பொண்ணு இருக்கான். பையன் பேர்ல தான் நான் வில் எழுதியிருக்கேன். பட் பையன் வந்து என்னை சரியா கவனிச்சுக்கல. நான் என்ன பண்ணலான்னா பொண்ணு பேருக்கு புதுசா ஒரு வில் எழுதலாம். பொண்ணு பேருக்கு நான் புதுசா எழுதுற வில் ஆட்டோமேட்டிக்கா பழைய வில்லான பையனுக்கு எழுதின வில்ல வந்து கேன்சல் பண்ணிடும். சப்போஸ் நான் எழுதின வில்ல வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னா அதை கேன்சல் பண்றதுக்கு கேன்சலேஷன் ஆஃப் will அப்படின்ற டாக்குமெண்ட்டை கூட கிரியேட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் எழுதின வில் ஆக்சிடென்டலா டெஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னா அண்ட் நான் அந்த வில்லை வந்து அப்ராப்ரியேட் சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன்னா, நான் அந்த சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த வில்லோட சர்டிஃபைட் காப்பிக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ரொபேட் ஆஃப் will. சிம்பிளாக சொல்லணும்னா ப்ரொபேட் ஆஃப் வில்னா certification of the court or confirming the validity of will by the court. ஒரு வில்ல கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸில் எந்த விதமான வில்லங்கமும் இல்லை, அந்த ப்ராப்பர்ட்டிஸை ஃபியூச்சரில் இன்ஹெரிட் பண்ணுறதுக்கு யாரும் அப்ஜெக்ட் பண்ணல அப்படின்றத கோர்ட் வெரிஃபை பண்ணி அதை சர்டிஃபை பண்ணுற ப்ராசஸ் தான் ப்ரொபேட் ஆஃப் will. ப்ரொபேட்டை பற்றி section 2 clause F of Indian Succession Act 1925ல வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோட கவர்னிங் லாஸ் வந்து part 9 of Indian Succession Act 1925ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொபேட் ப்ராசஸும் will registration மாதிரி மேண்டேட்ரி கிடையாது. பட் ஒரு சேஃப்டிக்காக நம்ம இந்த ப்ராசஸை பண்ணி வச்சுக்கலாம். பட் ஒரு ஹிந்து, ஜெயின், பார்சி, புத்திஸ்ட், சீக் எழுதின வில்ல மென்ஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் பிரசிடென்சி டவுனான மும்பை, கொல்கட்டா ஆர் சென்னையோட ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன்ல இருந்தா அந்த வில்ல கண்டிப்பா ப்ரொபேட் பண்ணணும். அப்படிப்பட்ட வில்ல மென்ஷன் பண்ணியிருக்கிற பல ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த பிரசிடென்சி டவுன்ல இருந்தாலும் அந்த வில்ல வந்து ப்ரொபேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு 10 ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுல ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் நான் கொல்கட்டால வச்சிருக்கேன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான வில்ல கண்டிப்பா நம்ம வந்து ப்ரொபேட் பண்ணணும். அண்ட் இந்த ப்ரொபேட் ப்ராசஸை டெஸ்டேட்டர் இறந்த 3 வருஷத்துக்குள்ள பண்ணணும். ஹோப் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வில்ல பத்தி வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மற்ற ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் அக்ரிமெண்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Thank you so much.